விவசாயி விவசாயி
கடவுளெனும் விவசாயி.
கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
முதலாளியா? ஓகே. விவசாயி.
இதெல்லாம் கேட்டா என்ன நினைப்பாங்க தெரியுமா? எவ்வளவு ஒரு முக்கியமான பாட்டு.
ஆமா, எம்ஜிஆர் ஃபேன்ஸ் எல்லாம் கொந்தளிச்சிருவாங்கல்ல.
அதேதான்.
ஆ.
ஓகே, இன்னைக்கு வந்து இந்த மூடு தான் தமிழ்நாடு சட்டமன்றம் இருந்தது.
ம்.
என்ன ஏதுங்கிறத
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
ஷோக்குள்ள போய் பேசுறேன். அந்த பாட்டு லிரிக்ஸ் வந்து கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி. நீங்க வந்து தவறா பண்ணீங்கன்னா அர்த்தம் பொதிஞ்சிருக்கிறதுக்குள்ளார. நீங்க தெரிஞ்சு சொன்னீங்களா தெரியாம சொன்னீங்களான்னு தெரியல.
ம்.
கடவுள் என்னும் விவசாயி நீங்களே, விவசாயி யாரு? நமக்கு சோறு போடுற தெய்வங்கள்.
ஆமா.
அப்ப அவங்க கடவுளுக்கு நிகரானவங்க தானே.
ஆமா, அதெல்லாம் சரி. ஆனா தெய்வங்களை தான் இப்ப டெல்லி எல்லையில போராட விட்டுட்டு இருக்காங்களா?
ஆமா, அது உண்மைதானே.
ம். ம்.
அதே மாதிரிதான் இவங்க வேளாண் பட்ஜெட் திமுக அரசு வந்து கொண்டு வந்த மக மகத்தான திட்டங்கள் ஒண்ணு இந்த வேளாண் பட்ஜெட்.
ம்.
ஏன்னா நிதி அறிக்கை தாக்கல் செய்யற அடுத்த நாள் வந்து வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்வோம்லாம் சொல்லியிருந்தாங்க. இது வந்து நாலாவது பட்ஜெட். ஆனா என்ன பண்ணியிருந்தாங்க, போராடுற விவசாயிகள் மேல குண்டர் சட்டம் போட்டாங்க இதே திமுக அரசு.
ஆமா. ஆமா, குண்டர் சட்டம் போட்டு வாபஸ் வாங்கினதுக்கு அப்புறம் முதல் வேளாண் பட்ஜெட்டை இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம்.
ஆமா, வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர் வந்து முதல் பட்ஜெட் தாக்கல் பண்றப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது வந்து பிறந்த குழந்தை, இனிமேல் தான் வந்து தவள ஆரம்பிக்கும், நடக்க ஆரம்பிக்கும், ஓட ஆரம்பிக்கும்லாம் சொல்லியிருந்தாரு.
ம். ஓகே, இப்ப நாலு வயசு ஆகுது, ஓடுதா நடக்குதா?
ஓடுதான், வேகமா ரொம்ப ஓடிக்கிட்டு இருக்கான்.
இவங்க தான் வந்து அப்படி சொல்றாங்க. சரி, என்ன சொல்லியிருக்காங்க இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து திருக்குறள் வச்சுதான் ஆரம்பிச்சிருந்தாரு எம் ஆர் கே.
ம்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அந்த திருக்குறளை சொல்லிட்டு தான் பட்ஜெட்டை வாசிக்க ஆரம்பிச்சாரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல தமிழ்நாட்டுல நூத்தி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ஏக்கரா இருந்த சாகுபடி நிலங்கள் இப்ப மூணு வருஷம் கழிச்சு நூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் ஏக்கரா மாறி இருக்கான். அது வந்து திராவிட மாடல் அரசு கிடைச்ச வெற்றின்னு அவர் சொல்றாரு. அதே மாதிரி முன்னாடி வந்து ஒரு ஒன்றரை லட்சம் விவசாயிகளுக்கு வந்து மின் இணைப்புகள் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஓஹோ.
இப்ப கூடுதலா ஐம்பதாயிரம் கொடுக்க போறாங்களாம். அதற்கு பிறகு முதலமைச்சர் அந்த மண்ணுயிர் காப்போம் திட்டத்துக்கு வந்து இருநூத்தாறு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு விவசாயிக்கு ரெண்டு மண்புழு உரப்படுக்கை வீதம் பத்தாயிரம் விவசாயிகள் வந்து கொடுக்க போறாங்களாம். அதே மாதிரி பத்து லட்சம் வேப்பங்கன்றுகள் வழங்குறதுக்காக ரெண்டு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க.
ம்.
பாரம்பரிய நெல் ரகங்களை பாதுகாக்க ஐம்பது லட்சம் வந்து நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. குமரி மாவட்டத்துல ஒரு மூன்றரை கோடி அளவுல தேனி முனையம் உருவாக்கப்படுங்கிறத வந்து சொல்றாங்க. தேனீக்கள் அதுக்கு வந்து ஒரு முனையமே உருவாக்க போறாங்களாம்.
ம். ஓஹோ. ஆ.
பன்னாட்டு விமான நிலையம் மாதிரி தேனீக்கள் முனையம் வந்து குமரியில அமைக்க போறாங்க.
சரி.
சிறுதானியங்கள், பயிர் வகைகள், எண்ணெய் வித்துக்கள் சாகுபடிக்கு வந்து முப்பத்தாறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி சிறுதானிய ஒரு இயக்கமாவே மாத்திக்கிட்டு இருக்காங்க இந்த அரசாங்கம். அதனால அந்த இயக்கத்துக்கு வந்து அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. வேளாண் பட்டதாரிகள் வந்து தொழில் முனைவோராக மாறுறதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வீதம் நூறு பேருக்கு வந்து கொடுக்க போறாங்களாம்.
ம்ஹும்.
அதே மாதிரி தென் மாவட்ட அந்த மழை நிவாரணங்கள் நிறைய விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட்டாங்க, அதுக்கு வந்து ஒரு இருநூத்தெட்டு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க.
ஓகே. அதே மாதிரி நம்மாழ்வார் பெயர்ல வந்து விருது, சிறந்த மூன்று உயிர்ம விவசாயிகளுக்கு வந்து விருது கொடுத்து பாராட்டு பத்திரம் கொடுத்து ஒரு ஐந்து லட்ச ரூபாய் அதுக்காக ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி அஹ், கொல்லிமலை மிளகு, புவனகிரி மிதி பாகற்காய் உள்ளிட்ட ஒரு பத்து பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வாங்கணுங்கிறதுக்காக அதோட உற்பத்திக்காக அது அஹ், தனியா வந்து ஒரு முப்பது லட்ச ரூபா ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. வேளாண் துறை மொத்தமா அந்த வேளாண் பட்ஜெட் வந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தோரு கோடி ரூபாய்க்கு வந்து மொத்த ஒதுக்கீடு இருக்கு. அஹ் இலவச மின் இணைப்பு, அப்புறம் கடன் வரம்பு உயர்வு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை இன்னைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க திமுக அரசு. அந்த பட்ஜெட்ல பேப்பர்ல கொண்டு வந்திருக்காங்க, நடைமுறைக்கும் கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம். அதான் வேளாண் அமைச்சர் என்ன சொன்னாருன்னா, நாங்க போன முறை அறிவிச்ச திட்டங்கள் எல்லாமே நாங்க வந்து அரசாணையாகவும் நாங்க வெளியிட்டிருக்கோம், நாங்க சொல்றது மட்டும் இல்ல செயல்படுத்தவும் செஞ்சிருக்கோங்கிறத சொன்னாங்க.
ம். ஓகே.
நேத்து என்னன்னா வந்து அந்த நிதி அறிக்கையை தாக்கல் செஞ்சிருந்தாரு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு.
ம்.
நேத்து எல்லாருக்கும் வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வந்திருக்கு, நாங்க என்னென்னலாம் பண்ணியிருக்கோம் பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி.
ஆ.
டெக்னாலஜியில மக்கள் ரீச் பண்றாங்களா அவங்க, அந்த அளவுக்கு இது பண்றாங்க.
ஓஹோ. ஆ.
அதே மாதிரி பட்ஜெட் அறிவிச்ச உடனே ஆளும் கட்சியை வரவேற்பாங்க, எதிர்கட்சியெல்லாம் விமர்சனம் செய்வாங்க, அப்படிதான் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வேளாண் பட்ஜெட்டும் அந்த மாதிரி எலெக்ஷன்ஸ் தான் வந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
இதெல்லாம் தாண்டி சரத்குமார் இருக்காருல்ல, அவர் சொல்றாரு பொருளாதாரம் மீட்கிறதுக்காக ஒரு வசதியுமே இதுல பண்ணி கொடுக்கல, இது சுமாரான பட்ஜெட் தான், ரொம்ப மோசமான பட்ஜெட் தாங்கிறத சொல்லியிருக்காரு.
ம். ஓகே. அவருக்கு அந்த தகுதி இருக்கு சொல்றதுக்கு. ஏன்னா ஒரு பஸ்ஸை வச்சு ஒன்பது பஸ்ஸா மாத்தினாரு, ஒரே பாட்டுல பணக்காரராயிருக்காரு.
ம்.
ஸோ பட்ஜெட் எப்படி போடணுங்கிறது அவருக்கு கண்டிப்பா தெரியும்.
அது டிரான்ஸ்போர்ட்டுப்பா,
நீங்க பொள்ளாச்சி பக்கம் போய் கேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அந்த ஏரியா பக்கமா, அந்த ஏரியா வீட்லயா?
அந்த அந்த ஏரியா அந்த தெருவுல மட்டும் கேட்டீங்கன்னா கரெக்டா சொல்லுவாங்க.
அவர் எதுக்கு ஆசைப்படுறாருன்னா, மாமியார் ஆசைப்படுறாங்க அந்த சீட்ல உட்கார வச்சு, அந்த சீட்ல நீ உட்கார வச்சேன்னா வேளாண் பட்ஜெட் விட எல்லா பட்ஜெட்டும் நான் போட ரெடிங்கிறாரு அவரு.
ஆமா. இன்னொன்னு வந்து அவரு அவருக்கு பணக்காரர் ஆகுறதுக்கு ஒரு நான் ஒரு பாட்டு தேவைப்பட்டுச்சு. தமிழ்நாடே பணக்கார மாநிலமா மாத்தணும்னா ஒரு நாலஞ்சு பாட்டு தேவைப்படும்னு நினைக்கிறேன். முடிச்சிருவாரு அதுல. சரிப்பா.
முடிச்சிருவாரு. வந்து அண்ணாமலை, வானதி சீனிவாசன், முக்கியமா வந்து ஜி கே வாசன், இவங்க எல்லாருக்கும் இந்த பட்ஜெட் பிடிக்கலங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். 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 அது அப்பவே யார் யார் எந்த கூட்டணியில இருக்காங்கிறத தெரிஞ்சுக்க முடிஞ்சுது.
இதெல்லாம் தாண்டி அன்புமணி ராமதாஸ் வெளிப்படையா சொல்லியிருக்காரு, பட்ஜெட்ல ஒண்ணுமே கிடையாதுங்க, கடன் அதிகமா இருக்குன்னு இருக்காரு.
ம். என்ன சொல்லியிருக்காரு?
இப்ப கூட்டணி கன்ஃபார்மா தெரியுது, இப்ப ஏடிஎம்கே கூட்டணிக்கே போக போறாரு.
ம்.
ஏன்னா பிஜேபி திட்டிருக்காரு, ஆளுநர் வெளிநடப்பு பண்ணப்ப இதே சட்டமன்றத்தை வச்சுதான் இதெல்லாம் ஏற்புடையது இல்லைன்னு சொன்னார் அன்புமணி ராமதாஸ்.
போறாரு.
இப்ப பட்ஜெட் மொத்தமா சரியில்லைன்னாரு.
ஓகே. இப்ப நிழல் பட்ஜெட்ல இருந்து பாயிண்ட்ஸ் எதுவும் எடுத்துக்கல போல, அதான் கோச்சுக்கிட்டாரு. இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சட்டமன்றத்தை பத்தி பேசும்போது இருக்கை விவகாரம் ரொம்ப நாளா கழுத்து வலி இருந்தது எடப்பாடிக்கு.
ம்.
இப்ப இந்த பக்கமும் நல்லா திரும்பி ஆர்பி உதயகுமாரோட பேசிட்டு இருக்காருல்ல, இதுக்காக ஒரு வழக்கு போட்டிருந்தாரு ஓபிஎஸ்க்கு அந்த இருக்கை கொடுக்க கூடாதுன்னு.
ம்.
இப்ப கிடைச்சிட்டது, ஆர்பி உதயகுமார் கிடைச்சிட்டதுனால அந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்கிட்டாரு.
ஆமா, இப்ப எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்துல பாக்குறப்ப டிஸ்கஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காரு அவரு.
ம்.
இப்பதான் தெரியுது அந்த எவ்வளவு இறுக்கமா ஒரே சைடு உட்கார்ந்து இருக்கிற மனுஷன் அப்படிங்கிறது.
அந்த வலி இருக்கே வலி அப்படிங்கிற மாதிரி இருக்காரு.
தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ள எம்எல்ஏக்கள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரம் அதிகமா பேசிக்கிறாங்க.
ம். மக்கள் நலனை பத்தியா?
பட்ஜெட்டை பத்தியோ மக்கள் நலனை பத்தியோ கிடையாது.
ஆ.
நம்ம தொகுதியில திமுக ஜெயிச்சிருமா, அதிமுக ஜெயிச்சிருமா, யார் யாருக்குள்ள போவாங்க, எவ்வளவு சீட்டு கொடுப்பாங்க நம்ம கூட்டணி கட்சி, இதை பத்தி தான் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதானே பார்த்தேன். ம். எவ்வளவு கொடுக்கணும் நம்ம, அதாவது சீட்டு சொல்றேன். ம்.
ம், சீட்டு தானே, ஓகே, நம்ம கிட்ட இருந்து எவ்வளவு எதிர்பார்க்குறாங்க கட்சி மேலிடம், இதை பத்தி தான் ஃபுல்லா அங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
சீட்டு தான். ம். ஆ.
தகவல் அப்படிதான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
ஓகே. ம்.
முக்கியமா திமுக வந்து போன நாடாளுமன்ற தேர்தலில் இருபது தொகுதிகள் போட்டிட்டாங்க. கூட்டணி கட்சி இருபது தொகுதி வந்து ஒதுக்குனாங்க. காங்கிரஸுக்கு பத்து போன்ற தொகுதியெல்லாம் ஒதுக்குனாங்க.
ம்.
இந்த முறை இருபதுக்கு மேல போட்டியிடணுங்கிறது தான் திமுக எண்ணமா இருக்கு.
ஓ.
ஆனா கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து வந்து வலியுறுத்திட்டு தான் இருக்காங்க. முக்கியமா காங்கிரஸ்ல ரொம்ப கம்மியாயிருச்சுன்னு தெரியும். பட் விசிக விடாம வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. நிறைய தொகுதிகள் வேணும், குறைஞ்சது மூணாவது வேணுங்கிறாங்க.
ம்.
அது காரணம் அந்த மாநாடு தான். இன்னொரு பக்கம் அதிமுக வந்தோம்னா அதிமுக வந்து இருபத்தஞ்சு தொகுதிகள்ல உறுதியா வந்து போட்டியிட போறாங்களாம்.
ம்.
ஏன்னா பாமக முன்னாடியே சொன்ன மாதிரி அதிமுக கூட்டணிக்குள்ள தான் வர மாதிரி தெரியுது. ஒரு ஆறுல இருந்து ஏழு தொகுதிகள் கிடைக்குங்கிற மாதிரி இருக்கு பாமகவுக்கு. வட தமிழகம் ஃபுல்லா வாங்கிடுவாங்கன்னு தெரியுது.
ஓகே.
தென் தமிழகத்துல ஒரு ஒரு இடங்களை போட்டிடுவாங்களாம். ஏன்னா அங்கேயும் கொஞ்சம் மாம்பழத்தை காட்டணும்ல, கொஞ்சம் வந்து அப்படி பண்ணாதான் அடுத்து இரண்டாயிரத்தி இருபதாயிரம் தனிச்சுன்னா கூட அங்க எவ்வளவு வருதுங்கிற தெரிஞ்சு கணக்கு போட வசதியா இருக்கும்ட்டு ஒரு பிளான் இருக்கு பிஎம்கேவுக்கு.
ஓஹோ. ம். சரி, இருபத்தஞ்சு ஏழு முப்பத்தி ரெண்டு போச்சு, மீதி ஏழு யாரு கொடுப்பாங்க?
தேமுதிகவுக்கு ரெண்டு, புதிய பாரம் ஒண்ணு, எஸ்டிபிஐ ஒண்ணு, இதர கட்சிகள் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க.
ஓ. ஆ. வர ரெடியா இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க.
அதெல்லாம் வந்து கொடுத்துடலாம். இருபத்தஞ்சு குறைஞ்சது இருபத்தஞ்சு, அப்படி இல்லைன்னா அதுக்கு மேலதான் ஆட்கள் இருக்காங்களே.
ஆமாம்.
கட்சிக்காரங்களா கேட்டுட்டு இருக்காங்களாம்ப்பா, அண்ணன் எனக்கு மட்டும் கொடுத்து பாருங்க நான் ஜெயிச்சு காட்டுறேங்க மாதிரி எடப்பாடி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்களாம்.
ஓஹோ. ஆமா, அவரை வேற.
அவர் பொறுங்கப்பா, கூட்டணி எல்லாம் முடியலப்பா, ஆனா அதுக்கப்புறம் பேசிக்கலாம்ப்பா.
ம்.
ஆனா நாளைக்கு வந்து ரூபம் எல்லாம் கொடுக்க ஆரம்பிக்க போறாங்க அதிமுகவுல.
ஓகே, கொடுக்க ஆரம்பிக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து இவங்க வந்து இருபத்தஞ்சு தொகுதின்னாங்கல்ல, விசிகால இருந்து அஞ்சு மாநிலத்துல போட்டியிடுவோம் அப்படின்ட்டு இருக்காரு தொல் திருமாவளவன்.
ம் ம்
என்ன சொல்றாருன்னா, தென் மாநிலங்கள் எல்லாமே கேரளா, கர்நாடகா, ஆந்திராலாம். பட் கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி இருக்கு, இந்தியா கூட்டணியோட போய் சீட்டு கேட்பாங்களா காங்கிரஸ் கிட்ட? ஏன்னா இங்கிருந்து தேசிய தலைவரே அந்த மாநாட்டுக்கு அனுப்பி வைக்கல, அந்த கோவமே இருக்கு அவங்களுக்கு இன்னும். ஏன்னா தேசிய தலைவர் யாரும் வராம திருநாவுக்கரசர் தான் காங்கிரஸ் சார்பில் வந்திருந்தாரு, கே எஸ் அழகிரி தான் கலந்துக்கிட்டாரு. இப்போ ஐந்து மாநிலங்கள்ல எப்படி போட்டியிட போறாங்க இந்தியா கூட்டணியோட பேசிங்கிறது தெரியல, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம் ஓகே.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து இந்த திமுக கூட்டணியில இருக்கவங்க எல்லாருமே மக்கள் பிரச்சனை, முக்கியமா போராட்டங்களை பத்தி எல்லாம் திமுக அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு கேட்டா இல்ல.
ம்.
ஏன்னா கூட்டணி பாதிச்சிடும். கூட்டணி பாதிச்சுங்கிறத விட தொகுதி தராம போயிட்டா என்ன பண்றதுங்கிற பெரிய பிரச்சனை இருக்கு எல்லாத்துக்குமே.
சீட்டு. ம்.
அதனால மக்கள் பிரச்சனை திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கறதே கிடையாது.
ம்.
வந்து தோழமை சுட்டுதல் கூட இப்ப வந்து இல்லாம போயிருக்கு. அது ரொம்ப ஒரு ஆபத்தான போக்கு தான். ஏன்னா எதிர்கட்சிகள் வந்து அதிமுக பலவீனமா தான் இருக்குன்னு தெரியுது. இன்னொரு பக்கம் அண்ணாமலை வந்து தரவுகள்லாம் தப்பு தப்பா சொல்லி கிரெடிபிலிட்டியே அவருக்கு வந்து போயிருக்கு. இன்னொன்னா பார்வை மாற்றுத்திறனாளிகள் தொடர்ந்து ஒன்பது நாட்களா வந்து போராடிட்டு இருக்காங்க. நம்ம தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு காலையில வந்து ஹாஸ்டல்ஸ் எல்லாம் தங்கியிருப்பாங்கல்ல, அந்த பார்வை மாற்றுத்திறனாளிகளை காலையில நாலஞ்சு மணிக்கே போய் அவங்க ஹாஸ்டலுக்கே போய் காவல்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்கு.
ம்.
அப்படி என்ன பயம் அவங்க மேல உங்களுக்கு?
ம்.
இன்னைக்கு வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க. போராட்டம் பண்றப்ப அடிச்சு இழுத்துட்டு போயிருக்காங்க அவங்கள.
ஓ.
அவங்க ஒன்பது கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை முன் வச்சு போராட்டம் பண்றாங்க. நீங்க பேச்சுவார்த்தையும் கூப்பிட்டு வந்து இருங்க வெயிட் பண்ணுங்கன்றது கிளம்பி போறீங்க.
இப்ப இன்னைக்கு வந்து இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி டி வி கார்த்திகேயன் இந்த மாற்றுத்திறனாளி வழக்கறிஞர் கூப்பிட்டு பேசியிருக்காரு. பிரபாகரன் கிட்ட என்னதான் நடந்துகிட்டு இருக்கு சொல்லுங்கன்னு விசாரிச்சிருக்காரு அவரு.
ம்.
பட்டு நீதிபதிகள்லாம் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. பட் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற அரசாங்கம் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
கூட்டணி கட்சிகள் கூட பேச மாட்டேங்கிறாங்கப்பா. இதே போராட்டம் அதிமுக காலகட்டத்துல நடந்தப்ப திமுக எவ்வளவு தெரியுமா குரல் கொடுத்தாங்க, நாங்க இருக்கோம் உங்களுக்கு. அப்ப சமூக நீதி எல்லாமே வெறும் மேடை பேச்சா தானே இருக்குங்கிறது தெரியுதுல்ல.
ஆமா. எதிர்க்கட்சியா இருந்தபோது வேற மாரி இருந்தாங்க. இப்ப வேற மாரி இருக்காங்க திமுக.
திமுக அப்படிதான் இருப்பாங்க, ஏன்னா ஆளுங்கட்சியா இருப்பாங்க, கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு.
ம்.
கூட்டணி கட்சிகள் கூட வாயை திறக்க மாட்டேங்கிறாங்கப்பா அதுக்கு.
ம். ஆமா. கண்டிப்பா அழுத்தம் குடுக்கணும் அரசுக்கு. அ விடியல் தரப்போறாரு ஸ்டாலின் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
ஆனா அவங்களுக்கு ஒரு விடிவே இல்லாத மாரி தான் இருக்கு பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு. அவங்களுக்கு கூடிய விரைவில உங்க கோரிக்கைகள்லாம் நிறைவேத்தணும்.
அடிச்சு இழுத்துட்டு போயிருக்காங்க. அந்த காட்சியெல்லாம் பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்.
போன்லாம் தூக்கி போட்டு உடைச்சிருக்காங்க. காலையில அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அவங்க ஹாஸ்டலுக்கு போய்?
அதான்.
இன்னொன்னு என்னன்னா, நிறைய பேர் யாசகம் கேட்டு ட்ரெயின்ல வருவாங்க, அவங்களெல்லாம் கூட அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அவங்க.
ஓ! இதுதான்.
எந்த அளவுக்கு ஒரு கொடூரமா மாறிட்டு இருக்குன்னு பாத்தியா?
ஆமா. விவசாயிகள தாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பாஜக அரசுக்கு எதிரா கொந்தளிச்சாரு. இங்க அதே தான் போராடுறவங்களுக்கு திமுக அரசும் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
பட் தேர்தல் நெருங்குறதுனால அவங்கள வந்து புடிச்சு அடைச்சு வைக்கிறதே வேலையா இருக்கு.
ஆமா, வேளாண் பட்ஜெட்னு சொல்லிட்டு வேளாண் செய்யறவங்களே குண்டர் சட்டம் போட்ட அரசாங்கம் தானே இது.
ம். ம்.
பிரதமர் மோடி இப்ப பக்தி மயமா மாறி இருக்காரு.
ம்.
ஃபுல்லா கோயில் கோயிலா தான் போய்கிட்டு இருக்காரு. அந்த பாலராமர் கோயிலுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டெல்லாம் வந்து ஒரு மூணு நாட்கள் தங்கியிருந்து பூஜை எல்லாம் பண்ணாரு. அதற்கு பிறகு பாலராமர் கோயில சிலை பிரதிஷ்டை எல்லாம் பண்ணாரு. அதற்கு பிறகு மக்கள் பணியில வருவாருன்னு பார்த்தா மக்கள் பணியோட சேர்த்து கோயில் பணிகள்லயும் அவர் ஈடுபட்டு தான் இருக்காரு.
ஓகே.
அபுதாபியில போய் வந்து கோயில் திறந்து வச்சிருந்தாரு. அதற்கு பிறகு நேத்து என்ன பண்ணியிருக்காருன்னா, கல்கி பகவானுக்கான முதல் கோயில் யூபியில இருக்கிற சம்பல் மாவட்டத்துல அடிக்கல் நாட்டியிருக்காரு.
ம். யூபில தானா அதுவும்?
யூபியில யூபியில ஏன்னா வந்து கல்கி பகவான் வந்து விஷ்ணுவுடைய பத்தாவது அவதாரம்னு சொல்றாங்க.
ஓகே. ஆ. ம்.
அதான் கலியுகத்துடைய கடைசி அவதாரமா இந்த சம்பல் மாவட்டத்துல தான் பிறப்பாங்கன்னு இருக்கான்.
ஓகே.
அதனால அங்க கோயில் இல்லைன்னா எப்படி, அதனால பண்ணி ஆகணும் இல்லைன்னு சொல்லிட்டு போய் அடிக்கல் வந்து நாட்டியிருக்காரு.
ம். அட்வான்ஸா போயிருக்காரா?
அட்வான்ஸா இன்னும் அவர் பிறக்கல, பிறக்கிறதுக்கு முன்னாடியே அங்க ஒரு கடவுளை உருவாக்கணுங்கிற ஒரு மூட்ல இருக்காங்க.
ஓ!
பட் ராமர் இங்க பிறந்திருக்காரு, அதனால அங்க ஒரு கோயில்.
ம். கோயில் இருக்கு. இவர் இங்க பொற எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு அங்க கட்டிரணும் அப்படிங்கிறது தான்.
பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கோயில்.
ம், ம்.
ஆமா, ஆனா என்னன்னா உண்மையான, இப்ப முன்னாடியே நீங்க சொன்னீங்கல்ல கடவுள் என்னும் விவசாயிகள்.
ம். ஆமா.
ஆக்சுவலி இப்ப கோயில் எல்லாம் கும்பாபிஷேகம் பண்றப்ப அந்த கலசத்துல என்ன இருக்கும்?
நெல்லு.
நவதானியங்கள் இருக்கும், நெல் இருக்கும்.
நெல் இருக்கும். ஆ.
ஏன்னா அந்த ஊர் ஃபுல்லா ஏதாவது டிசாஸ்டர்ல அழிஞ்சிட்டா கூட அந்த நெல்லை வச்சு மக்கள் அடுத்தடுத்து விவசாயம் பண்ணிக்கலாம், சாப்பிட்டுக்கலாங்கிறதுக்கான அறிகுறி தான். அந்த விவசாயிகள் தான் தெய்வங்கள்னு எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த தெய்வங்கள் டெல்லியில போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா அவர் வந்து பாஜக தேசிய கவுன்சில் அதை பத்தி மட்டும் பேச மாட்டேங்கிறாரு.
ம்.
மணிப்பூரை பத்தி பேச மாட்டாரு, விவசாயிகளை பத்தி பேச மாட்டாங்க. ஆனா பெண்கள் முன்னேறணும், குழந்தைகள் முன்னேறதுக்காக தான் நான் அங்க திரும்பவும் அதிகாரத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறேன், பதவிக்காக இல்லைங்கிறாரு.
ம்.
அதே டெல்லியில தான் இவங்க மல்யுத்த வீராங்கனைகள் பெண்கள் போராட்டம் பண்ணாங்க, அதுவும் பத்தி அட்ரஸ் பண்ணல. எதை பத்தி தான் அட்ரஸ் பண்ணுவாருன்னு தெரியல. இப்ப நீங்க சொன்ன மாதிரி விவசாயிகள் தொடர்ந்து வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த பேச்சுவார்த்தை ஐந்து மணி நேரத்துக்கு மேல நீட்டிச்சது. அப்ப பியூஷ் கோயல், நித்யானந்த் ராய், அர்ஜுன் முண்டே ஒரு டாக்குமெண்ட் வந்து கொடுத்தாங்க.
ம்.
இதெல்லாம் நாங்க பண்றோம், நீங்க படிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க, போராட்டத்தை கைவிடுங்கன்னு சொன்னாங்க.
ஓகே.
ஒரு ரெண்டு நாள் கால அவகாசம் கேட்டிருந்தாங்க. நாங்க படிச்சு பாக்குறோம், படிச்சு பார்த்துட்டு இதெல்லாம் ஓகேவா இல்லையாங்க அதுக்கு பிறகு நாங்க அறிவிக்கிறோம். நாங்க இப்போதைக்கு தற்காலிகம் ஒரு நாள் மட்டும் இப்ப வந்து நிப்பு-, நிறுத்தி வைக்கிறோங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
நிறுத்தி வைக்கிறோம்.
அதை படிச்சு பார்த்துருக்காங்களாம். படிச்சு பார்த்ததுல எந்த தெளிவுமே இல்லையா அதுல.
ஓ! ஏதோ ஒண்ணு.
அதுல சட்ட அங்கீகாரமும் கொடுக்க மாட்டேங்கிறத தெளிவா சொல்லியிருக்காங்க. இவங்க வேளாண் பொருட்களுக்கு குறைந்த ஆதரவு விலை வந்து கேக்குறாங்க. இருபத்தி மூணு பொருட்கள் கேக்குறாங்க விவசாயிகள்.
ம்.
ஆனா இவங்க மூணு பொருட்களுக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும்னு சொல்றாங்க பிஜேபி அரசாங்கம். ஆஹ் பருத்தி வகைகள், சோளம், அப்புறம் பருப்பு வகைகள், இதுக்கு மட்டும் தான் கொடுப்போங்கிறாங்க.
ஓ!
பிஜேபி அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, பருப்பு வகைகளுக்கு மட்டும் குறைந்தபட்ச ஆதரவு விலை கொடுக்கணும்னா ஒன்றரை லட்சம் கோடி தேவைப்படும் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஆனா இதுக்கு முன்னாடி முன்னாள் வேளாண் துறை கமிஷனர் இருந்தார் பிரகாஷ் ஒரு ஆய்வறிக்கை சமர்ப்பிச்சிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இருபத்தி மூணு பொருட்களுக்கும் சேர்த்து ஒன்னே முக்கால் லட்சம் கோடி தான் செலவாகும் அப்படின்ட்டு இருக்காரு அவரு.
ஓ!
இவங்க வந்து பாம் ஆயில் இந்தியாவுக்கு இறக்குமதி பண்றது ஒன்னே முக்கால் லட்சம் கோடி தான் இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க, பாம் ஆயில் மட்டும்.
ம்.
ஆனா விவசாயிகள் கேட்டா அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்ற மாட்டாங்கிறாங்க. இப்ப வந்து நானூறு விவசாயிகள் ஆல்ரெடி படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. கண்ணீர் போய் கொண்டுலாம் அவங்க மேல வீசப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு பார்வை வந்து பறி போயிருக்கு, ரெண்டு பேர் இறந்து போயிருக்காங்க. இப்ப நாங்க திரும்பவும் நாளையிலிருந்து டெல்லியை முற்றுகையிடும் போராட்டம் நாங்க தொடர்ந்து நடத்துவோங்கிறாங்க.
ஓகே.
பிஜேபி என்ன மூல இருக்குன்னா, எப்படி இருந்தாலும் அவங்க சில தினங்கள்ல தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க, அப்புறம் தேர்தல் நடத்திய விதிகள்லாம் வந்துடும்.
ம்.
அதற்கு பிறகு நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு கைவிரிச்சாங்க ஒரு பிளான் இருக்கு பிஜேபி.
இருக்கட்டும். ஆனா வந்து அதுதான் அந்த தேர்தல் நடத்தை விதிகள் எப்ப தேர்தல் அறிவிப்பாங்கங்கிறது யாருக்குமே தெரியாது. தேர்தல் ஆணையத்துக்கு மட்டும் தான் தெரியும் அப்படிங்கிறதுனால, அதுக்குள்ள மக்கள் நல் அவங்களுக்கு அதுதான் ப்ரோ சொல்ல வரேன்.
அவங்களுக்கு மட்டும் தானே தெரியும். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்துட்டே இருக்குதுல்ல.
அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சதுனால பிரதமர் மோடி என்ன பண்றாரு, மக்களுக்கு அந்த திட்டங்கள்லாம் போய் சேர்ந்துராம இருக்கக்கூடாது.
ம்.
கரெக்டா போய் டயத்துக்கு சேர்ந்துடணுங்கிறதுனால டெய்லி ஒவ்வொரு மாநிலத்துக்கு போய் அங்க திட்டங்களை தொடங்கி வச்சுட்டு இருந்தாரு. அஹ் ஹரியானால திட்டங்கள்லாம் தொடங்கி வச்சிருந்தாரு.
ம்.
நம்ம பார்த்தோம், அங்க விவசாயிகள் போராடினா கூட அவங்க போராடட்டும், மக்கள் நலன் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு திட்டத்தை தொடங்கி வச்சார்ல. இதே மாதிரி ஜம்மு காஷ்மீர்ல அஹ், லடாக் தனி மாநில கோரிக்கையை வச்சு அது ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அவங்க போராட்டம் போராடட்டும்னு சொல்லிட்டு இவர் வந்து இன்னைக்கு அங்க போயிருக்காரு.
ம். ம்.
போயிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா நலத்திட்டங்கள்லாம் தொடங்கி வச்சிருக்காரு. அதுல வந்து ஐஐஎம், ஐஐடி, மின்சார ரயில், எய்ம்ஸ் இதெல்லாம் வந்து தொடங்கி வச்சிருக்காரு.
ம்.
எய்ம்ஸ் எய்ம்ஸ் மருத்துவமனையை வந்து தொடங்கியே வச்சுட்டாரு.
எய்ம்ஸ் அது முக்கியமா குறிப்பிட வேண்டிய ஒரு பாயிண்ட் என்னன்னா, தமிழ்நாட்டுல மதுரைக்கு எப்ப எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டினாங்களோ அதே வருஷத்துலதான் ஜம்மு அண்ட் காஷ்மீர்லயும் எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு.
ம்.
அங்க பில்டிங்கை திறந்து வச்சுட்டாரு.
ம்.
இங்க இன்னும் ஒத்த செங்கல் தான் இருக்கு.
இருக்கு. அதுவும் வந்து சு வெங்கடேசன் என்ன சொல்லியிருக்காரு இன்னைக்குன்னா, ஆறு நாட்கள்ல ஆறு எய்ம்ஸை திறந்து வைக்க போறாரு. ஆனா அதுல மதுரை மட்டும் தவிர்த்துட்டாங்க, வெறும் செங்கல் மட்டும் இருக்குங்கிறத திரும்ப சொல்லி காமிச்சிருக்காரு.
நமக்கு வந்து தப்பும் தவறுமான திருக்குறள் மட்டும்தாங்கிறத குறிப்பிட்டிருக்காரு.
ஆமா, அதை சொல்லியிருக்காரு. ஸோ அதனால எய்ம்ஸ் வந்து அங்க வரப்போகுது. இன்னொன்னு அவரு அங்க இவர் இந்த மாதிரி திட்டங்கள்லாம் தொடங்கி வைக்கிறத பார்க்கும்போது அ கூடிய விரைவில் அங்கேயும் தேர்தல் வரும். ஜம்மு காஷ்மீர்லயும் தேர்தல் நடத்த போறாங்கங்கிறது மட்டும் தெரியுது.
ஓகே, அப்ப அடுத்த ஆறு நாட்களுக்கு தேர்தல் தேதி அறிவிக்கப்படாது.
அடுத்த ஓ அது அவங்களுக்கு தெரியாது. ஒருவேளை அறிவிச்சுட்டாங்கன்னா கேன்சல் பண்ணிடுவாங்க.
அறிவிச்சுட்டாங்கன்னா கேன்சல் பண்ணிடுவாங்க.
கேன்சல் பண்ணிடுவாங்க. அது தெரியாதுல்ல அவருக்கு.
ஓகே, அப்ப பிப்ரவரிக்குள்ள பிப்ரவரி ரெண்டுக்குள்ள வராதுங்கிறது ஒரு பிளான் நமக்கு ஒரு ஓவராலா கிடைக்குது.
கிடைக்குது.
ஓகே, சண்டிகர் மேயர் தேர்தல் எப்படி நடந்ததுன்னு எல்லாருமே வந்து பார்த்தோம். தேர்தல் நடத்துற அதிகாரியே சிசிடிவி கேமராவை திரு திருன்னு, இங்க இருக்கு நம்ம சிசிடிவி கேமரா, திரு திருன்னு வந்து பார்த்துட்டு அந்த வாக்குச்சீட்டுல வந்து திருத்தினாரு.
ம். இங்க ஓ ரைட்ல இருக்கா? ரைட்ல.
ஒட்டுமொத்த தேசமும் பார்த்துச்சு. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கொண்ட அமர்வும் அதை பார்த்துட்டு நாங்களும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு அவர்கிட்ட சொல்லுங்க, அவரை கையோட கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அவர் பேர் அனில்.
ம்.
பிஜேபி வெற்றி பெறறதுக்காக அனில் மாதிரி உதவி செஞ்சதுனால,
அவர் முதுகுல கோடு போட ஆரம்பிச்சிருக்கு உச்சநீதிமன்றம். அதாவது கடுமையா பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி Chandrachud அவர்கிட்ட நேரடியாவே கேட்கிறாரு, எதுக்காக இன்டூ மார்க் பண்ணீங்க அந்த வாக்குச்சீட்டுல அப்படின்னு கேட்கிறாரு.
ம்.
அதுக்கு நான் தனித்தனியா பிரிச்சு வைக்கிறதுக்கு தான் நான் வந்து இன்டூ மார்க் பண்ணேன்னு சொல்றாரு. முதல்ல முதல்ல தேர்தல் நடத்துற அதிகாரி வாக்குச்சீட்டுல பேனாவால எழுத முடியுமா, அதெல்லாம் விதிமுறைக்கு எதிரானதல்லவா, இந்த நடைமுறை எங்க இருக்குன்னா கேட்டாரா.
ம்.
பெப்பேன்னு திரும்பி திரு திருன்னு வந்து முழிக்க கடைசியில வந்து ஆமாங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டாரு.
ம்ஹ்ம்.
இப்ப அவர் மேல வந்து வழக்கு போட சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்ற தலைமை அமர்வு. அதான் துஷார் மேத்தா தான் ஹைலைட்டு. ஒரு ஒரு சைடு மட்டும் பார்த்துட்டு பேசுறீங்க ஒரு ஆனர், இன்னொரு சைடு நீங்க பேசணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு பேசவே விடாம டஃப் ஃபைட் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு.
ஆமா.
இன்னைக்கு எல்லாமே பக்கத்துல இருந்து சாட்சியா கேட்டு எடுத்தார் துஷார் மேத்தா.
இப்பதான் இன்னொரு சைடையும் பார்த்துட்டீங்களே. ஏன்னா இந்த இன்னைக்கு வந்து அந்த வீடியோ ஃபுட்டேஜ், எலெக்ஷன் வாக்கு எண்ணிக்கை எப்ப நடந்த வீடியோ ஃபுட்டேஜ், அப்புறம் அந்த பேலட் பேப்பர்ஸ்லாம் கூட எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால வசமா இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க.
ம்
ஸோ காட்டு காட்டுன்னு காட்டியிருக்காங்க உச்சநீதிமன்றம்.
ம்
அதுவும் தங்களுக்கோட உச்சபட்ச அதிகாரத்தை இன்னைக்கு பயன்படுத்துறோம். நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் சாசன பிரிவை பயன்படுத்தி ஆம் ஆத்மி வெற்றி பெற்றதா அறிவிக்கிறோம். அதாவது அவங்க தான் ஜெயிச்சாங்க, இந்த தேர்தல் வெற்றியை, பாஜகவோட வெற்றியை ரத்து பண்றோம் அப்படிங்கிறதையே வந்து உச்சநீதிமன்றம் டைரக்டாவே சொல்லியிருக்காங்க.
கேட்கிறப்பே ஒரு சந்தோஷமா இருக்கு. உச்ச நீதிமன்ற உச்சபட்ச அதிகாரத்தை பயன்படுத்திருக்காங்க அவங்க.
ஆமா, தேர்தல் ஜனநாயகத்தை நசுக்கிறதுனால இந்த முடிவு எடுக்க வேண்டியதா போச்சு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ம்
Chandrachud அமர்வு வந்து சொல்லி இந்த தீர்ப்பு, அதாவது இந்த உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க.
ஆனா இதுக்கு முன்னாடியே அந்த பிஜேபி மேயர் மனோஜ் ரிசைன் பண்ணிட்டாரு அவரு.
ம்.
ஐயோ மாட்டிக்கிட்ட பங்குங்கிற மாதிரி ரிசைன் பண்ணிட்டாரு.
ஓகே.
ஆனா கூட பிஜேபி சித்த விளையாட்டு ஒண்ணு இருக்கா இல்லையா, ஆம் ஆத்மி ஆம் ஆத்மி தான் வழக்கு போட்டு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருவாங்க.
ம்.
சில தினங்களுக்கு முன்னாடி ஆம் ஆத்மியோடைய கவுன்சிலர் பூனா தேவி உள்ளிட்ட மூணு பேரை பிஜேபி வளைச்சு போட்டுருச்சு.
ம்.
ஆனா கூட புரோஜனம் இல்லாம போச்சு.
ஓ போச்சு.
உச்ச நீதிமன்றம் உச்சபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி இருக்கு.
ஆமா, இப்போ வந்து ஆம் ஆத்மி அந்த மேயர் பதவியை வந்து போய் ஏத்துக்க போறாங்க அப்படிதான் இப்ப தகவல் வந்துட்டு இருக்கு. அதுக்கு ஆயத்தமாயிட்டு இருக்காங்களாம், ஸ்வீட் எல்லாம் கொடுத்து கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்களாம், இது ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றின்னு
இல்ல, இது உண்மையாலுமே எல்லாருமே ஸ்வீட் எடுத்து கொண்டாட வேண்டிய ஒரு தீர்ப்பா தான் இருக்கு.
கொண்டாட. கண்டிப்பா. அதே மாதிரி வந்து அவர் அனில் அப்படிங்கிறவரு அவர் தனிச்சையா செயல்பட்டிருக்க மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். யாராவது சொன்னதன் பேர்ல தான் செயல்பட்டிருப்பாரு.
இல்ல, அதான் வழக்கு போட சொல்லியிருக்காங்க. வழக்கு போட விசாரிப்பாங்க.
ஆஹ் விசாரிக்கட்டும். ஏன்னா இது வந்து ஒருவேளை ஒரு பிஜேபிக்கு ஆதரவா செயல்பட்டு இருந்தா கூட இதை மோடி அமித்ஷாக்கெல்லாம் தெரிஞ்சா கொதிச்சு போயிடுவாங்க. ஏன்னா ஜனநாயகத்துக்காக என்னவோ பண்ணக்கூடியவங்க அவங்க.
அமித்ஷா கூட எனக்கு தெரியல, மோடிக்கு இந்த செய்தி யாரும் சொல்லன்னு நினைக்கிறேன்.
ம். அவரு
ஏன்னா பிஜேபிக்காக இப்படி பண்ணிட்டாருன்னா ஜனநாயகத்தின் தாய் நம்ம கட்சிக்காரங்களே இப்படி பண்ணிருக்காங்கன்னு கொந்தளிச்சிருவார்ல.
ம். காண- ஆமா, பிஜே கட்சிக்காக கட்சி பேரை சொல்லி இப்படி ஜனநாயகத்தை மீறிட்டாரேன்னு அனில் மேல பயங்கர கோவப்படுவாரு.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வீடியோ பார்த்திருக்காரு.
ம்.
மோடி பார்த்ததுக்கப்புறம் ரியாக்ஷன் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல.
தெரியல, சண்டிகர் அவரு என்ன ஆக போறாருன்னு தெரியல.
அந்த பிஜேபி மாநில தலைவர் என்ன ஆக போறாங்கன்னு தெரியல.
ஆஹ் தெரியல, அவங்க யார் சொன்னான்னு தெரியல.
ஐயோ.
அந்த அனிலுக்கு யார் உதவுனாங்களோ, அனில் பிஜேபிக்கு உதவி இருக்கலாம், அனில் யாருக்கு அனில் யாருக்காக அந்த உதவியை பண்ணாரோ அவரை விட்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு ஜிங்கிறது மட்டும் தெரியுது.
அதே மாதிரி இன்னொரு விஷயத்த கையில எடுத்திருக்கு உச்சநீதிமன்றம். காட்டு காட்டுன்னு காட்டியிருக்காங்க மத்திய அரசுக்கு.
ம்.
பெண்கள் சக்தி பெண்கள் சக்தி நீங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல, இப்ப சொல்லுங்க பாப்போம்னு ஒரு பல கேள்விகள் அடுக்கியிருக்காங்க.
ஓகே.
பர்மனன்ட் கமிஷன், ராணுவம், அப்புறம் வந்து கடற்படை, கடலோர காவல்படை மூணுமே பர்மனன்ட் கமிஷன் கூட தான் கீழே தான் வரும். அதுல வந்து ஆண்கள் தான் அதிகம் செலுத்துறாங்க.
ஓகே.
பெண்கள் வந்து ரொம்ப கம்மியான அளவுல தான், ரொம்ப குறைவான அளவுல தான் ராணுவத்திலையும் கடற்படையிலையும் இருக்காங்க. கடலோர காவல்படையில பர்மனன்ட் கமிஷன் இருந்தா கூட பெண்கள் வந்து குறிப்பிட்ட காலம் மட்டும் தான் பணியாற்ற முடியும். அதற்கு பிறகு வந்து கிளம்பி வரணும் வீட்டுக்கு. இப்ப பிரியங்கா அப்படிங்கிறவங்க வந்து பதினாலு வருஷம் முடிஞ்சிருக்கு. பதவி உயர்வு கேட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, பதவி உயர்வு கொடுக்கவே இல்லை. அதனால நீதிமன்றத்துக்கு வந்தாங்க. உயர் நீதிமன்றமும் அது வந்து அப்படிலாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு வந்த உடனே உச்ச நீதிமன்றம் என்ன கேக்குறாங்க, பர்மனன்ட் கமிஷன் கீழே தானே கடலோர காவல்படையும் வருது, அப்புறம் ஏன் நீங்க வந்து பெண்களுக்கு நீங்க வந்து பர்மனண்டா கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, எல்லா பக்கமும் நாரி சக்தி நாரி சக்தின்னு பேசுறீங்க, பெண் சக்தின்னு வந்து பேசுறீங்கல்ல, எங்க போச்சு அதெல்லாம் சொல்லுங்கன்னு இருக்காங்க.
ஓ, கேட்டிருக்காங்களா?
உம் மத்திய அரசை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ஓகே. மத்திய அரசை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காங்க. வர தேர்தலில் எத்தனை பெண்களுக்கு சீட்டு கொடுத்து பதில் சொல்றாங்கன்னு பாருங்க. ம்.
அதான்ப்பா இவங்க பெண்கள் எல்லாம் பேசுறதுப்பா. இப்ப கூட என்ன சொல்றாங்க, பெண்கள் சக்தின்னு இவங்க சொல்றாங்கல்ல, இப்ப அதே இதுதான் இப்போ சுதந்திர தினம் நடந்தப்ப பெண்கள் படை தான் போனாங்க பாத்தீங்களான்னு பேசுனாங்க.
ம்.
ஆனா வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஒண்ணு செய்யறது ஒண்ணு, சொல்றது ஒண்ணாவே இருக்கு.
அதை மறைக்கிறதுக்காக செய்யற மாதிரியே இருக்கு. ஆனா வந்து அதை மக்கள் கூடிய விரைவில் புரிஞ்சுக்குவாங்க எதுக்காக பண்றாங்கன்ட்டு.
ம்.
ஸ்மிருதி இரானி கூட இன்னைக்கு நாலு நாள் லீவா போட்டு, அதாவது அமைச்சராக தான் இருக்காங்க, போயிருக்காங்க அங்க அமேதி தொகுதிக்கு போய் மக்களை பார்த்து சந்திக்கிறதுக்காக போயிருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி யூபியில தான் இருக்காரு. அவர் அமேதியிலையும் போட்டிட்டார்ல, ஸோ அதனால யூபியில இருக்காரு.
ம்.
அவருக்கு ஒரு வழக்குல கூட இன்னைக்கு யூபியில நடந்த ஒரு வழக்குல கூட பிணை கிடைச்சிருக்கு.
ம்.
ஆமா, என்ன வழக்கு அப்படின்னா, அந்த கர்நாடகால பேசினாரு செய்தியாளர் சந்திப்புல, இந்த மாதிரி அமித்ஷா மேல நிறைய கொலை வழக்குகள்லாம் இருக்கு, அவரை போய் பாஜகவோட தேசிய தலைவரா போட்டிருக்காங்கன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பேசினாரு.
ம்.
அதுக்கு வந்து பெங்களூர்லேயே வழக்கு போட்டிருக்கலாம், பட் இருந்தா கூட அவங்க அங்க போனாங்க, இதுக்கு தான் நாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு யூபியில சுல்தான்பூர்ல விஜய் மிஸ்ராங்கிற நியாயம் கிடைக்கும் நியாயம் கிடைக்கும் அதனால வந்து அங்க போயிட்டு வழக்கு போட்டாங்க.
ம். யூபியில தான் நியாயம் கிடைக்கும், இல்ல குஜராத்ல நியாயம் கிடைக்கும்.
பட் ஓகேன்னு சொல்லிட்டு அந்த வழக்குல அவருக்கு வந்து இன்னைக்கு நேர்ல ஆஜரானவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க.
ம்.
அந்த ஆனா அவர் ஒரு சில ஃபேக் என்கவுண்டர் வழக்குலலாம் அவர் மேல இருந்தது, அதை தான் சுட்டி காட்டி பேசியிருந்தாரு ராகுல் காந்தி.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து இந்த நீதிமன்றத்தை பத்தி பேசும்போது பெங்களூர் நீதிமன்றம் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட தங்க வைர நகைகள்லாம் வந்து வைடூரிய நகைகள்லாம் பறிமுதல் பண்ணாங்கல்ல சொத்து குவிப்பு வழக்குல, அது வந்து இப்போ கர்நாடகா அரசுகிட்ட இருக்கு, அது தமிழ்நாடு அரசுகிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். அதே மாதிரி ஹரியானா மாநிலம் குருகிராம்ல இனிமேல் யாராவது ஆம்புலன்ஸ் தீயணைப்பு வண்டியெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு போனாங்கன்னா பத்தாயிரம் ஃபைன் அமல்படுத்தப்படுங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே.
ஏன்னா இங்க தமிழ்நாட்டிலேயே நம்ம வந்து ஆம்புலன்ஸ் தான் வழிவிடுவோம். ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி டூ வீலரு சீக்கிரம் போயிடலாம், உங்களுக்கு வழியில உள்ளேன்னு பார்த்தா அவங்களே ஆக்சிடென்ட் பண்ற மாதிரி தான் போயிட்டு இருப்பாங்க.
வேகமா போயிட்டு இருப்பாங்க. ஆமா, அதனால ஆம்புலன்ஸுக்கு சரியா வழியும் விடணும், அதை துரத்திக்கிட்டு பின்னாடியும் போகவும் கூடாது. இது எல்லா மாநிலம் எல்லா மாநிலத்திலையும் கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம். ம்.
இன்னொரு விஷயம் வந்து யூபியில இவர் சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் அடுத்த ஏற்கனவே பதினாறு பேர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாருல, இப்போ பதினோரு வேட்பாளர்களை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அவரை வந்து பாரத் ஜோடோ யாத்திரையில கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாரு கார்கே.
ம்.
நான் வந்து வரேன் அப்படின்லாம் உத்தரவாதம் கொடுத்துருக்காராம். ரேபரலி அமேத்திலாம் போகும்போது நான் வரேன்னு சொல்லியிருக்காராம். ஆனா வந்து இப்போ என்ன செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க சில லிஸ்ட் கொடுத்துருக்காங்க தொகுதி, நாங்க சில லிஸ்ட் கொடுத்துருக்கோம், இது உடன்பட்டுச்சுன்னா நான் கலந்துக்குவேன் யாத்திரையில அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ வந்து பதினஞ்சுல இருந்து பதினேழு சீட்டு வரையும் எக்ஸ் அதிகரிக்க போறாருன்னு சொல்றாங்க காங்கிரஸ்க்கு.
ம். ம்.
பதினொன்னுன்னு சொல்லியிருந்தாருல, இப்போ பதினேழு வரையும் கூட கொடுக்க தயாரா இருக்காரு. ஆனா நான் சொல்றதுலதான் நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிபந்தனை.
சரி, கொடுத்தா ஜெயிப்பாங்களா காங்கிரஸ் அங்க? அது ஒரு பெரிய கேள்விதான்.
சந்தேகம்தான். ம்.
ஆனா பஞ்சாப்ல காங்கிரஸ் போட்டியிடவே போறது கிடையாதான்.
ம்.
பதிமூணுமே பஞ்சாப் ஆம் ஆத்மி தான் நிக்க போறாங்கன்னு தெள்ள தெளிவா தெரியுது.
ம்.
சரி, இன்னொரு பக்கம் யூபியில வந்து கடந்த ரெண்டு மூணு நாட்களா பயங்கர ஒரு வீடியோ வைரலு. மிட் நைட் ஒரு மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன் முழுக்க இளைஞர்கள் நின்றுகிட்டு இருக்காங்க ரயிலுக்காக.
ஆமா.
என்னன்னா காவலர் தேர்வு எழுத போறதுக்காக அறுபதாயிரம் பேரு ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல கூடி நின்று இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் எடுத்துட்டு எதிர்கட்சி எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதை பாக்குறவே நமக்கே அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலரை லட்சம் பேர் இது எழுதியிருக்காங்க. நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் பேர்னு சொல்றாங்க அந்த காவலர் தேர்வு.
ம்.
ஆனா வந்து அதுல ஆள் மாறாட்டம்லாம் நடந்திருக்கான். இப்போ வந்து இருபது பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பேப்பர் லீக் ஆயிடுச்சுன்னு ஒரு செய்தி வந்துச்சு. அதை யூபி காவல்துறை வந்து மறுத்திருக்காங்க இப்போதைக்கு. ஆனா வந்து ஆள் மாறாட்டம் நடந்திருக்குன்னு அவங்களே வந்து ஒத்துக்கிறாங்க.
ம்.
இனிமே செக் பண்ணி அந்த இதெல்லாம் வந்து சரியா போஸ்டிங்லாம் போடணும்.
ஆமா, எவ்வளவு பேர் வேலை இல்லாம இருக்காங்கிறதுக்கான ஒரு படம் தான் அது. அந்த படத்தை பார்க்கலே ஷாக்கிங்கா இருக்கு.
ஆமா.
ஏன்னா ரெண்டு கோடி வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு இருந்தாரு மோடி.
ம்.
அறுபதாயிரம் பேர் இவங்க வந்து அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்னு சொல்ற யூபிலேயே இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னா மத்த மாநிலங்கள்லாம் நினைச்சு பாக்குறது அதிர்ச்சியா தான் இருக்கு.
யூபிலேயே குஜராத்லேயே முப்பத்தி ரெண்டு பேருக்கு தானே வேலை கொடுத்துருந்தாங்க அரசு வேலை.
ஆமா, இளைஞர்கள் பெரும்பாலும் வேலை இல்லாம இருக்கிறது நாட்டுக்கே பெரிய ஆபத்தா தான் வந்து முடியும்.
ம்.
உடனடியாக அட்ரஸ் பண்ண வேண்டிய முக்கியமான பிரச்சனை அது.
ஆமா, கண்டிப்பா. அதே மாதிரி மகாராஷ்டிரால அந்த மராத்தா இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி பெரிய போராட்டம்லாம் நடந்தது. இன்னைக்கு அமைச்சரவை வந்து பத்து சதவீத இடஒதுக்கீடு கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் மராத்தா சமூகத்துக்கு தரணும் ஒப்புதலும் கொடுத்து சட்டப்பேரவையை கூட்டி அதை வந்து மசோதாவும் இன்னைக்கு நிறைவேற்றியிருக்காங்க. அதனால வந்து அறுபத்தி ரெண்டு சதவீத இடஒதுக்கீடு அந்த கேட்டகரிக்குள்ள வந்திருக்கு. அறுபத்தி ரெண்டு சதவீதம் வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க மகாராஷ்டிரால.
ம்.
தமிழ்நாட்டில தான் அதிகம், அறுபத்தொம்போது சதவீதம். ஸோ அங்க வந்து வந்திருக்கு.
ம். ஓகே.
ம்.
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு
எல்லா படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க.
எதுக்கு கவலைப்படணும்? ஏன் ஏன் கவலைப்படணும்?
வாழ்க்கை அது போக்குல போகட்டுமே.
என்ன இப்ப டு that M L M friend.
ரொம்ப வருஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு வாட்ஸ்அப்ல விசாரிக்கும் போதே தெரியும்டா, ஏதாவது எம்எல்எம் எம்எல்எம் ப்ராடக்டை வாங்க சொல்லிட்டு இருப்பேன்னு.
நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தமாக இடையே இடையே கூட்டணி உறுதியானது.
டேய் யூபி செத்தீங்கடா அப்படின்னு சொல்றாங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
யாருக்கு விருது கொடுக்கலாம்?
விருது யாருக்கு கொடுக்கலாம்? இன்னைக்கு வேளாண் பட்ஜெட் போட்டிருக்காங்களா இங்கே, அவங்களுக்கு கொடுக்கலாமா?
நேத்தே கொடுத்தோமேவா பட்ஜெட்டுக்கு தான்.
இல்ல இல்ல வே
தங்கம் தென்னரசுக்கும் முதலமைச்சர் கொடுத்தோம்,
சரி விவசாயிகளை போராட விடுற அவங்களுக்கு கொடுக்கலாமா?
அவங்களுக்கு கொடுத்துடலாம். மோடிக்கு வந்து கொடுத்துடலாம்.
ம்.
விவசாயிகள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. மணிப்பூர் கலவரம் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் அங்க இன்டர்நெட் பேன் பண்ணி தான் வச்சிருக்காங்க. அதனால அங்க என்ன நடக்குதுன்னு நமக்கு இது வரைக்கும் தெரியவே இல்லை. அங்க பிரச்சனை இருக்கு. ஆனா கூட அவர் வந்து கோயிலுக்கு போறாரு, நம்ம தவறுன்னு சொல்லலை, பட் பிரச்சனையை அட்ரஸ் பண்ணலாம்.
ம்.
எய்ம்ஸ் அங்க திறந்து வைக்கிறாரு, இங்கேயே தான் திறந்து வைக்கலாம், திறந்து வைக்கலாம்.
இங்கேயும் திறந்து வைக்கலாம்.
ஒரு செங்கல் மட்டும் திறந்து வச்சா எல்லாம் சிரிப்பாங்கல்ல.
செங்கல் அது அவருக்கே கொஞ்சம் இதா இருக்கும்.
அதெல்லாம் இங்க பாக்குறப்ப அடடா அதான் மறந்துட்டேனே, ஒத்த செங்கல் மட்டும் தானே இங்க இருக்கு, அதான் மறந்துட்டு இருந்தேன்.
ஆஹ் அதையும் தமிழ்நாட்டை மறந்துட்டாரு அந்த விஷயத்துல.
தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, விவசாயிகளை மறக்கிறாரு, மணிப்பூரை மறக்கிறாரு.
ம். மணிப்பூரை மறந்துட்டார். மணிப்பூரை மெமரியில இருந்தே அழிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு பேரே அவர் வாயில இருந்து வரல.
போராட்டம்னாலே அவங்கள வந்து மறந்துடுறாங்க.
ம்.
ஒரு கோயில்னா கடவுள்னா ஞாபகம் வச்சுக்கிறாரு. ஓகே, அவருக்கு அது பிரியங்கிறது நமக்கு தெரியுது. சரி, அதான் மறந்துட்டேனே அப்படிங்கிற விருதை மோடிக்கு கொடுத்துட்டு விடைபெறலாம்.
மோடிக்கு கொடுத்துட்டு.
நம்ம அந்த வாட்ஸ்அப் சேனல்ல உடனுக்குடன் நிறைய அப்டேட்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நேற்று பட்ஜெட்டை பத்தி கேட்டிருந்தோம், நிறையா சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து வேளாண் பட்ஜெட்டை பத்தி கேட்டிருந்தோம், அதுக்கு வந்து மக்கள் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு அந்த வாட்ஸ்அப் சேனல் மக்கள் கூட என்கேஜ் பண்றது.
ஆமா. ஆ.
வேணுங்கிறவங்க நிச்சயம் இணைஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.